மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆர் எஸ் எஸ் அஜய் நிக்கும்பர் தரிசனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு பாரதத்தில் துவக்கப்பட்ட சககார் பாரதி அமைப்பு இருபத்தெட்டு மாநிலங்களில் கூட்டுறவு சங்கம் மூலம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மதுரையில் அஜய் நிக்கும்பர் பேட்டி. ஆர் எஸ் எஸ் சககார் பாரதியின் அகில இந்திய தகவல் தொழில்நுட்ப பிரிவுத் தலைவர் அஜய் நிக்கும்பர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார்.
My name
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மிகவும் சிறப்பாக உள்ளது. மனித சமூகங்களிடத்திலே கூட்டுறவுகளை மேம்படுத்துவது, மக்கள் மத்தியில் பண்பாட்டுடன் கூடிய ஒரு கூட்டு உறவினை உருவாக்கி அதன் மூலம் கூட்டுறவு சங்கங்களை நிறுவி அவர்கள் பயன்பெறும் வகையில் சேவைகளை வழங்கி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு பாரதத்தில் துவக்கப்பட்ட இந்த சககார் பாரதி அமைப்பு தற்பொழுது இருபத்தெட்டு மாநிலங்களில் பெரும் வாரியாக கூட்டுறவு சங்கம் நிறுவி மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் குறிப்பாக மதுரையில் சககார் பாரதியில் சதீஷ் ஆசாத் மாவட்ட தலைவராக பொறுப்பு எடுத்துள்ளார். மக்களை ஒருங்கிணைத்து கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக சிறப்பாக சேவைகள் செய்ய உள்ளோம். ஏற்கனவே உள்ள சங்கத்தினரை சந்தித்து அவர்களுக்கு உதவக்கூடிய ஏற்பாடுகளை செய்வதற்கும் இன்னும் தேவைப்படுவோருக்கு புதிய கூட்டுறவு சொசைட்டிகளை உருவாக்க உதவிகள் செய்ய உள்ளோம். இதில் ஆலோசனை நடத்துவது, மகளிர் குழு உருவாக்கி காய்கறி கூட்டுறவு அங்காடி உருவாகுவது, இதுதான் எங்களது முதல் ஏற்பாடு. இந்த கூட்டுறவு அமைப்பின் மூலம் மக்களிடத்திலே ஒருங்கிணைந்த பண்பாட்டை கூட்டுறவை உருவாக்கி வருகிறோம். கூட்டுறவு மூலம் இந்தியா முழுவதும் பல்வேறு தரப்பட்ட கல்லூரிகள் இயங்கி வருகின்றது. அதில் குறிப்பாக தமிழகத்தில் ஆத்தூரில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் ஆர்ட்ஸ் கல்லூரி கட்டப்பட்டு செயல்பாட்டுக்கு வருகிறது. கூட்டுறவு எல்லா இடத்திலும் உள்ளது. பல்வேறு அரசாங்க துறையிலும் பொதுச்சேவை மையங்களிலும் உள்ளது. மக்களும் கூட்டுறவு உடன் இயங்கினால் இன்னும் சிறப்பாக செயல்படும் என்றார்.
Directors, because uh, already the Shah Sahab started the Bharat Taxi Seva for the, all the peoples. Likewise, we are starting a lot of uh, facilities.